عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மை மனித சமுதாயமாக படைத்து இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் வழங்கியிருக்கிறான். ஏக இறைவனால் அருளப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாக அவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளின் மூலமாக இந்த மார்க்கத்தை இறைவன் தெளிவுபடுத்தியிருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈமான் கொண்ட அடியார்களை இறைவனுடைய கடமையின் பக்கமும் இறைவனுடைய கட்டளையின் அவனுடைய இபாதத்தின் பக்கமும் நமக்கு அழைத்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற போது நாம் ஒரு காலம் இபாதத்தை விட்டு கூட விடக்கூடாது. மரணப்படுக்கை வரை இறைவனை வணங்குவதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹு தாலா சூரத்துல் முனாஃபிக்கில் நம்மை அழைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய பிள்ளை செல்வமும் உங்களுடைய உலக செல்வமும் அல்லாஹுவை வணங்குவதை விட்டு, அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டு உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். அப்படி பராமுகமாக ஆக்கிவிட்டால் நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கின்றார். நமக்கு நமக்குள்ள வியாபாரங்களும் சரி, வியாபார வியாபாரங்களும் சரி, நம்முடைய இபாதத்தை விட்டு தடுத்து விடக்கூடாது. நாம் உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், இபாதத்தை செய்ய வேண்டும். நம்முடைய உலக வாழ்க்கை இறைவனுடைய இபாதத்தை விட்டு நம்மை தடுத்து விடக்கூடாது. நம்மை இறைவன் படைத்த நோக்கமே மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான். எனவே அவனுடைய அடி அவனுடைய கட்டளைக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நாம் இபாதத்தை விட்டு விலகிவிடக்கூடாது. இபாதத்தை விட்டு விலகிவிட்டால் நாம் மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே அல்லாஹ்வை அஞ்சி பயந்து இபாதத் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.